Day in my life அம்மா வீட்டில் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ போடுறதுக்கு திருச்சியில் டைமே இருக்கிறதில்ல. அதனால தான் இங்கேயே வந்து மேக்ஸிமம் போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது ஃப்ரைடே எடுத்தது, சனி பிரதோஷத்து அன்னைக்கு. இன்றைக்கி வந்து ஹெட் பாத் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வந்து நேற்றே சொல்லிட்டு தான் படுத்தேன். அவங்க வெளியில் விறகடுப்பில் தண்ணி காய வச்சிட்ருக்காங்க. அதனால் குளிச்சுட்டு வந்து தான் நான் சாப்பிட்டேன். இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப உடம்பு வலிக்குது, பேக் பெயின் ஓவராக இருக்குங்கவும் யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டு தான் இன்றைக்கி வந்து குளித்தது. விறகடுப்பில் தான் தண்ணி காய வச்சனால அந்த கங்குலாம் இருந்துச்சு. அதில் சாம்பிராணி போட்டு தலையை நல்லா காய வச்சுருவோம். பாப்பாக்குட்டி தூங்கும் போதே தலையை ஃபுல்லாக காய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். நானே தான் வந்து காய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பாப்பா அம்மா தூங்க வச்சுட்டு வரவும் அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவங்க வந்து காய வைக்க ஹெல்ப் பண்ணாங்க. நமக்கும் ஒரே 6 அடி கூந்தல், இதை காய வைக்க இந்த சாம்பிராணிலாம் தேவையாக நினச்சேன். இருந்தாலும் இந்த அம்மாவோட பாசத்தொல்லைகள் தாங்க முடியல, அதனால் காய வச்சாச்சு. பாப்பா கொஞ்சம் நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் வந்து இந்த வேலையை இன்றைக்கி நான் செஞ்சேன். உண்மையிலே சொல்லப்போனால் நார்மலாக ஃபேனில் இதில் காயறதை காட்டிலும் இந்த சாம்பிராணி புகையில நல்லாவே காஞ்சிச்சு, நல்ல மணமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நான் மீராசி ஏக்கா போட்டு தான் குளித்தேன், அதனால் நல்லாவே இதாச்சு. ஆனால் ஹேர் தான் வந்து நிறைய வந்து ஃபால் ஆகுது. ஹேர் ஃபாலுக்கு என்ன முடிவு கட்டுறதுனே தெரில, அந்தளவுக்கு ஹேர் ஃபால் ஆகுது பாப்பா குட்டி பிறந்ததுக்கப்புறம். அப்புறம் நல்லா தலையை காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா வந்து அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. சீக்கிரமே இங்கே தலையை காய வச்சாச்சு. தலையை காய வச்சுட்டு அம்மா வந்து இங்கிட்டு லஞ்சுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாப்பா குட்டி இன்னும் எந்திரிக்கலை, சரின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க போயிட்டேன். இன்றைக்கி கருப்பு சுண்டலில் குழம்பு தான் வைக்க போகிறாங்க. மேக்ஸிமம் வந்து சாட்டர்டே அம்மா வீட்லேயும் வெஜ்ஜு தான் வந்து சமைப்பாங்க. சுண்டல் வேக வைக்கும் போது விளக்கெண்ணெய், 2 பல் பூண்டு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் இவ்வளவும் போட்டு வேக வைப்பாங்களாம். அதாவது சாம்பாருக்கு நம்ம எப்படி பருப்பு வந்து வேக வைக்க போடுவோமோ அதே பொருட்கள் போடுறாங்க. இது வந்து கூடுதல் சுவையை தரும். அதே மாதிரி இந்த சுண்டல் சாப்பிட்டா வாய்வு பிடிங்கிறாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் இருக்காது. 2 கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டாங்க, வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நைட்டே ஊற வச்ச சுண்டல்னால சீக்கிரம் வெந்துடும்னு. இன்றைக்கி சவு சவு, குடமிளகா, சிவப்பு முள்ளங்கி இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருக்குமாம்மா முள்ளங்கி ஓகே, குடமிளகா தான் இன்றைக்கி நீ சாப்பிட்டு பாரியா எப்படி இருக்குன்னு நீ சொல்லுப்பா அப்படின்னாங்க. அம்மா எப்பவுமே மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க, வதக்கி அரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க.
வதக்கி மிக்சி ஜாரில் அரைக்கிறாங்க. முந்திலாம் அம்மிலே அரைச்சி வைப்பாங்க. புளிக்கு வந்து இப்படி உருண்டை உருட்டி வச்சுருக்காங்க. புளிக்குழம்புனா 2 உருண்டையாக, சாம்பார்னால் ஒரு உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இங்கே சுண்டலும் நல்லா வெந்து போச்சு. வெந்தோடனே வந்து குட்டீஸ்களுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து கொடுத்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு கம்ம கம்மன்னு சூப்பராக குழம்பு வச்சுட்டாங்க. நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக வந்து குழம்பு சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டாச்சு. இங்கிட்ட அம்மா சமைச்சிட்டு இருக்கும்போதே அண்ணி வந்து எல்லா வெசல்ஸும் வாஷ் பண்ணிட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த மாமரத்தில் ஜன்னல் வழியாக பார்த்தோம், கௌதாரி உட்காந்துருந்துச்சு. அது காடையா கௌதாரியான்னு தெரில. அப்புறம் கூகுளில் அடித்து பார்த்தோம், கௌதாரின்னு வந்துச்சு. இன்றைக்கி வந்து ஏன் சிம்பிளாக குழம்பு சாப்பாடு வச்சு அப்பளம் பொரிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரியாணி மசாலா, ரகசிய பிரியாணி மசாலா வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அம்மா. எனக்கும் ஊருக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு வித் வீடியோவோட அப்படிங்கிறனால நமக்கு வந்து டைம் ஷெடியூல் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் டக்குன்னு வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பாடு வச்சு அப்பளம் பொரிச்சாச்சு. இந்த கறி மசாலா தூள் ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கடையில் வந்து வாங்குறத விட வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வாசனை அரோமாலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்பளம் பொரித்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ரொம்ப பேக் பெயினாக இருக்குதுன்னு அம்மாட்ட சொன்னேன். டக்குன்னு இந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வந்து வச்சு கொடுத்தாங்க. பேக் பெயினுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டும் குடிக்கலாமா, உப்பு போட்டும் குடிக்கலாமா? நான் வந்து இன்றைக்கி உப்பு போட்டு தான் அம்மா கொடுத்தாங்க. இனிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன டம்ளர் நான் எடுத்துக்கிறேம்மா, எனக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு குடிச்சிக்கிறேன் அப்படின்னு. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க, குடித்தாச்சு. இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறனால அப்பா வந்து குட்டீஸில் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு டீ குடித்ததே வந்து வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. இருந்தாலும் அண்ணி ஆளுக்கு 2 தோசையோ ஒரு தோசையோ சாப்பிடுங்கன்னு தோசை சுட்டு வச்சு கொஞ்சமாக வந்து சட்னி அரைச்சி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தக்காளி சட்னியும் சுண்டல் குழம்பும் இருந்துச்சு அப்படிங்கிறனால ஆளுக்கு ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. ஏன்னா இடப்பட்ட நேரத்தில் பசி வந்துச்சுன்னா வந்து இதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 o'clockலாம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி டே இன் லைஃப் அவ்வளோதான். பாய்.